அந்த அம்மா இங்கே பக்கத்தில் ஒன்றும் இல்லையே.
இல்லை,
தெய்வம் தந்த தெய்வமாக என் மனைவியை நான் நினைக்கிறேன்.
அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமான்னாக்கா, அந்த அம்மாவுக்கு நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. பிழைக்க தெரியாதவங்க பேரம்பத்தியோட சந்தோஷமாக இருக்கலாம். அதை விட்டுட்டு நான் எங்கே போகிறேன்னு அந்த இடத்துக்கெல்லாம் சட்டி பானையை தூக்கிட்டு வந்து மனைவியாக இல்லை சமயக்காரியாக இருக்கிறாங்க. வாழ்க.
நீங்கள் எந்த ஊர் போனாலும் வருவாங்க.
ஆமாங்க, நான் ஒரு தமாஷா ஒரு விஷயம் சொல்வேன். இந்துக்களுக்கு ஏழு ஜென்மம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருந்தால் நான் ஆறு ஜென்மம் செஞ்ச புண்ணியத்தால் நீ எனக்கு கிடைச்சிருக்கிற, அதே சமயத்தில் நீ ஆறு ஜென்மம் செஞ்ச பாபத்தால் நான் உனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லுவேன். புரியுது? நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். எந்த இதை பற்றி நான் சிந்தனை பண்ணுறது கிடையாது. நான் வந்து ஒரு அசிங்கமான வெஜிடேரியன். அது இலை புல்லு தான் என்னுடைய மெயின் ஆகாரம். என்ன இலை புல், அதாவது வெள்ளை புல்லு சாப்பிட மாட்டேன், பட்டை பட்டை சோம்பு போட்டதை சாப்பிட மாட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன், ஓவல் குடிக்க மாட்டேன், கேக் சாப்பிட மாட்டேன்.
இலை புல்லு?
இப்படி ஒரு வாழ முடியாத ஒரு லெவலில். ஆனால் அந்த அம்மாவே சமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஹோட்டலில் போனாலும் நாங்கள் சமைச்சு தான் சாப்பிட்றோம்.
அது முதல்ல இருந்தே நீங்கள் அப்படிதானா? இல்லை,
நான் தான் சொன்னேன், பன்னெண்டு வயசுலேயே வந்து பால் மோர் நெய்யெல்லாம் சாப்பிடாம இருந்தேன்னு. இந்த இது அதாவது மாட்டினுடைய ரத்தத்திலும் தானே வருது அப்படின்னு. ஆனால் எல்லாரும் வெஜிடேரியன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். ஏன்னா எல்லாமே பாலைவனமாக போயிடும்.